காந்தம்மாவுக்கு மூணு நாளா மனசே சரியில்லை. ஒண்டியா உக்காந்துக்கிட்டு ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கவலைப்பட்டு கவலைப்பட்டு சரியா சாப்பிடுறது கூட இல்ல. அவங்க அப்படியே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவங்க புருஷனான சிவையா சமாதானம் பண்ணாரு. ஏண்டி, எதுக்காக நீ இவ்ளோ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், எல்லா கவலையும் உன்னை விட்டுட்டு போன உன் பசங்களை பத்தி தானே. எதுக்காக நீ அவங்கள பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? ஒரு நாள் கூட அவங்கள பார்க்காம இருந்ததில்ல. ஆனா உன் பசங்க அப்படியா? அப்படி இல்லல்ல, உன்னை விட்டுட்டு போயிட்டானுங்கல்ல, இன்னும் ஏன் அவங்கள பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க? கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறீங்களா? பத்து மாசம் இந்த வயித்துல கஷ்டப்பட்டு சுமந்து பெத்திருக்கேன். ஒரு அம்மாவா பசங்களை பிரிஞ்சு இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு எனக்கு தானே தெரியும். சும்மா ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கீங்க. நம்மளா அவங்க தேவையில்லைன்னு அவங்கள தூரமாக்கிக்கிட்டோம். அவங்க தானே நம்ம தேவையில்லைன்னு நம்மள கை கழுவிக்கிட்டாங்க. நம்மளுக்கு வாழ்க்கையில இன்னும் அனுபவிக்க வேண்டியது எதுவுமே இல்ல. இந்த நேரத்துல அவங்கள பத்தி நம்ம எதுக்கு கவலைப்படணும்? அவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருப்பாங்க. நீ சும்மா அவங்கள பத்தி யோசிச்சு கவலைப்படாத. அவங்கள பத்தி கவலைப்படாதேன்னு எப்படிங்க நீங்க சொல்றீங்க? நீங்க என்னதான் சொன்னாலும் எனக்கு அவங்களதே யோசனையா இருக்கு. அவங்க சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா, அவங்க பொண்டாட்டிங்க நல்லா பாத்துக்கிறாங்களா, சமைச்சு கொடுத்தாளுங்களா, எனக்கு யோசனையாவே இருக்குங்க. அந்த பெரியவன் அந்த கிராமத்து பொண்ணையே பார்த்து காதலிச்சு அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இன்னும் சின்னவன சொல்றியா? சிட்டில வேலை செஞ்சுக்கிட்டு அங்கேயே ஒரு பொண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டு மாப்பிள்ளையா அங்கேயே போய் இருந்துட்டான். இன்னும் அவங்கள பத்தி நம்ம என்ன யோசிக்கிறது? சும்மா பேசுனது போதும், முதல்ல போய் அவங்கள கூட்டிட்டு வாங்க, ரெண்டு நாள் இருந்துட்டு போட்டோம். என்னது என்னது, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வர்றதா? அது அவங்களோட வாழ்க்கை, அவங்க எடுக்கிறது தான் முடிவு. நம்ம கூப்பிட்ட உடனே நம்ம கூட வருவாங்களா என்ன? உனக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. அவங்களோட வாழ்க்கைய அவங்க வாழணும்னு இருக்காங்க, அப்படியே வாழ்ந்துகிட்டு போட்டோம். நம்ம கூப்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா வரமாட்டாங்க. அப்படின்னா எப்படிங்க? என் பசங்களை எனக்கு பார்க்கவே முடியாதா? எனக்கு என் பசங்களை பார்க்கணும், என் பசங்களை எனக்கு பார்த்தே ஆகணுங்க. உன் பசங்களை பார்க்கணுமா? அப்ப நம்மளே அவங்கள பார்க்க போலாம். என்னங்க சொல்றீங்க? அவங்கள பார்க்க நம்ம அவங்க வீட்டுக்கு போகணுமா? ஆமாண்டி, இது கலியுகம். நம்ம பசங்க நம்மள பார்க்க இங்க வரமாட்டாங்க, அவங்கள பாக்குறதுக்கு நம்ம தான் அங்க போனோம். என்னங்க பேசுறீங்க? என்னால இதெல்லாம் தாங்க முடியல. என்னது தாங்க முடியலையா? உன் பசங்க உன்னை பிரிஞ்சு போய் இருக்கிறாங்க, அதையே தாங்கிக்கிட்டு இருக்க, இதை தாங்க மாட்டியா? முதல்ல உன் பெரியவன் இருக்கானே கிராமத்துல, அவங்கிட்ட போலாம் வா. இப்படி சிவையா காந்தம்மாவை கூட்டிக்கிட்டு கிராமத்துக்கு கிளம்பி போனாங்க. அந்த கிராமம் பாக்குறதுக்கு பச்சை பசேல்னு ரொம்ப அழகா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கிராமத்துல இருக்கிற வயலை பார்த்து புருஷன் பொண்டாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பையனான ரங்கா பெரிய மருமகளான வாணிய பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்தாங்க.
வயலுக்கு நடுவுல இருக்கிற அந்த வீட்டை அவங்க கோயில் மாதிரி பார்த்தாங்க. மாமியார் மாமனார பார்த்த உடனே மருமகளான வாணி அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினா. அத்த, மாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்களுக்கு என்னம்மா, பெத்த பசங்க எங்களை விட்டு போனதுக்கு அப்புறம் அனாதையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நான் எப்படியோ இருந்துடுறேன். இதோ இவதான் பசங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அம்மா, அப்பா, எப்படி இருக்கீங்க? இப்பதான் வரணும்னு தோணிச்சா? அப்பா ரங்கா, நல்லா இருக்கியாடா? சாப்பிடுறியாடா? உன் பொண்டாட்டி உன்னை நல்லா பாத்துக்கிறாளா? நீ அவளை நல்லா பாத்துக்கிறியா? பாத்து எவ்வளோ நாள் ஆச்சுடா. அம்மா, நான் நல்லா இருக்கேம்மா. வாணி என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறா. நானும் அவளை நல்லா பாத்துக்கிறேன். இங்க பாரு வாணி, அப்பா அம்மா வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், சரியா? சரிங்க, இன்னைக்கு பாருங்க சமையல்ல ஒரு அசத்தல் அசத்திடுறேன். அத்தை, மாமா, நான் என்ன செஞ்சு கொடுத்தாலும் ஆகாது முடியாதுன்னு சொல்லாம ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிடணும், பாத்துக்குங்க. ஆஹா, அதுதானம்மா எனக்கும் தேவையானது, அப்படியே செய்யுங்க. அப்படி சிவையா சொன்ன உடனே வாணி விதவிதமா சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. பச்சை பசேல்னு நிறைஞ்சிருக்கிற வயலுக்கு நடுவுல இருக்கிற வீட்டாண்ட வாசல்ல நாலு பேரும் உக்காந்துகிட்டு சந்தோஷமா வாணி விதவிதமா சமைச்சு கொடுக்க மாமியார் மாமனார் புருஷன்னு நாலு பேரும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. அம்மா வாணி, அந்த மட்டன் குழம்பு, சிக்கன் கபாப், ஆஹா என்ன டேஸ்டா செஞ்சிருக்கம்மா. இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் நான் சாப்பிட்டதே இல்ல. அப்பா, உங்களுக்கு வாணிய பத்தி சரியா தெரியல. அவ இந்த மாதிரி சமைக்கிறதுல ரொம்ப ஃபேமஸ். இது என்ன, அவ சமைச்சு கொடுத்தது சாப்பிட்டு சாப்பிட்டு நான் எப்படி ஆயிருக்கேன் பாருங்க. என்ன காந்தம், நீ உன் புள்ள சாப்பிட்டானா தூங்குனானான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தியே, இங்க பாத்தியா உன்னோட மருமக உன் புள்ளைய ரொம்ப நல்லாதான் பாத்துக்கிறா. என் பையனுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு கூட தான் கல்யாணம் பண்ணணும்னு யோசிச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சு. அம்மா வாணி, என் பையனை உன் கண்ணுக்குள்ள வச்சு நீ பத்திரமா பாத்துக்கணும்மா. அத்த, நீங்களும் எங்க கூட சேர்ந்து இந்த கிராமத்திலேயே சந்தோஷமா இருக்கலாம்ல. இந்த கிராமம் ரொம்ப நல்ல கிராமத்த. ஐயோ, அது முடியாத வேலைம்மா. உன்னோட சமையல சாப்பிடுறதுக்கு எப்பவுமே இங்க வந்துகிட்டு இருக்கேன். டே ரங்கா, நாங்க அனாதையா இருக்கோண்டா, எங்களையும் அடிக்கடிக்கு வந்து பாத்துக்கோடா. என்ன பாக்கலனாலும் பரவாயில்ல, உங்க அம்மாவை பத்திரமா பாத்துக்கடா. ஏங்க, அவங்க ரெண்டு பேரும் இங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. சந்தோஷமா இருக்கட்டும், சும்மா இருங்க, அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. இப்படி நாலு பேரும் சேர்ந்து சந்தோஷமா சாப்பிட்டாங்க. ரங்கா வாணிய பார்த்து காந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி இருட்டாகுதுன்னு மருமக பையன்கிட்ட சொல்லி சின்ன பையன் வீட்டுக்கு கிளம்புனாங்க. அவங்க சின்ன பையன் ராமு சிட்டில இருக்கிறதுனால நைட்டு முழுக்க டிராவல் பண்ணி பண்ணி மறுநாள் காலையில சின்ன பையனான ரங்கா மருமகளான ரூபா வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்க. காந்தம்மாவை பார்த்து ரூபா கண்டுக்கல. இதென்னங்க, அங்க இருக்கிறது நம்ம ரூபா தானே, என்னங்க நம்மள பார்த்து கண்டுக்கவே மாட்டேங்கிறான்?
கிராமத்து மருமகளா city மருமக, நம்ம தான் போய் அவளை பேச வைக்கணும். சரி வா, நம்மளே போய் அறிமுகப்படுத்திக்கலாம். காந்தா சிவையா ரூபா கிட்ட போகும்போது ரூபா எதுவுமே பேசாம ரூமுக்குள்ள போயிட்டா. வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது ராமு பாத்திரத்தை கழுகிக்கிட்டு இருந்தான். அப்பா அம்மாவை பார்த்த உடனே அவனும் ஷாக் ஆயிட்டான். அம்மா, அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன நீங்க வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன்ல. டே ராமு, என்னடா நீ செய்யற வேலை? பாத்திரம் எல்லாம் கழுகிக்கிட்டு இருக்க? ஆஹா, உன்னை எப்படி பார்க்க கூடாதுன்னு நினைச்சனோ அதே மாதிரி பார்க்க வச்சிட்டடா. இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏ ராமு, மருமக என்னடா எங்களை பார்த்து பார்க்காத மாதிரி ரூமுக்குள்ள போயிட்டா? அது அது வந்து அம்மா வெக்கமா வெக்கம். நீங்க இங்க இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். சரிப்பா, போ போ கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ராமு போய் ரூபாவை கூட்டிட்டு வந்தான். ரூபா மாமியார் மாமனார பார்த்து கொஞ்சம் தள்ளியே வந்து உக்காந்தா. உங்களை பார்த்த உடனே யாரோ பிச்சைக்காரங்க தான் பிச்சை கேட்க வந்தாங்கன்னு நினைச்சேன். இது city இல்லையா? இங்க யாருமே உங்களை மாதிரி இருக்க மாட்டாங்க. சரி, என்ன விஷயமா வந்தீங்க? எத்தனை நாள் இருப்பீங்க? எப்ப கிளம்ப போறீங்க? அட என்னம்மா, வந்ததும் வராததுமா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நாங்க உன் புருஷனை பெத்தவங்க, பெத்தவங்களுக்கு பசங்களை பாக்குற யோகியதை கூட இல்லையா? அதுவும் இல்லாம எங்களை அவமானப்படுத்தி பேசுற, எங்களை பிச்சைக்காரங்கன்னு சொல்ற. நாங்க என்ன திருடங்களா? திருடுறதுக்கா வந்திருக்கோம்? அப்பா அப்பா, அவ பேசுறதே அப்படிதான்ப்பா. நீங்க அவளை தப்பா புரிஞ்சுக்காதீங்கப்பா. இங்க பாருப்பா, உன்ன ஒரு தடவை பாத்துட்டு போலான்னு தான் வந்தோம். நைட்டு முழுக்க டிராவல் பண்ணி வந்திருக்கோம், ரொம்ப டயர்டா இருக்கு. என்னங்க, நம்ம இன்னும் கிளம்பலாமா? ஆ சரி வாடி கிளம்பலாம். இங்க யாருகிட்டயும் ஒரு ஒரு வார்த்தையை கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. அப்பா அம்மா, கொஞ்சம் சமாதானமா இருங்க. அவ பேசுற விதமே அப்படிதான். நீங்க இப்படி வந்த உடனே கிளம்பிட்டா எனக்கும் கஷ்டமா இருக்கும்ல. வந்த உடனே இப்படி கோவப்பட்டா என்ன மாமா எப்படி? நீங்க வராதவங்க வந்திருக்கீங்க. சரி சொல்லுங்க, என்ன சாப்பிடுறீங்க? நாங்க என்னம்மா சாப்பிட போறோம்? நாங்க மனுஷங்களா இருந்தா தானே. நாங்க மரங்க மாதிரி காத்த தான் குடிக்க போறோம். அப்பா, அவ என்னவோ சாதாரணமா சொன்னா நீங்க ஏன்பா கோவப்படுறீங்க? அப்புறம் என்னடா என்ன சாப்பிடுவீங்கன்னு கேக்குறா? நாங்க மனுஷங்க தானே, நீங்க சாப்பிடுறத தான் சாப்பிடுவோம். ஆ சரி சரி, நான் ஏதாவது அரேஞ்ச் பண்றேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க அத்தை. என்னம்மா வராதவங்க வந்திருக்கோம், போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்ற? அத்தை, இன்னும் வேற என்ன சொல்லணும்? கொஞ்ச நேரம் உக்காந்து பேசலாமா? என்ன பேசணும்? அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க? தனியா இருக்கீங்களே, நல்லா இருக்கீங்களா? நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் இப்படின்னெல்லாம் எங்க கிட்ட பேசாம யாருகிட்டமா பேசுவ? அப்பா, எனக்கு அவ்வளோலாம் பேச தெரியாது. எனக்கு ஆபீஸ்க்கு போகணும், நேரம் வேற ஆகுது. என்னால உக்காந்தெல்லாம் பேச முடியாது. ஏதாவது இருந்தா சாயங்காலமா பாத்துக்கலாம். இங்க போய் அந்த ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இங்க பாரு ராமு, அத்தை மாமாக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடு. என்னம்மா புருஷனு கூட பார்க்காம பேர் வச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க?
இப்படியெல்லாம் கூப்பிடுறது தப்பு இல்லையா? அப்பப்பா ராமு, எனக்கு நேரம் ஆகுது, நான் இன்னும் கிளம்புறேன். அப்படி சொல்லி ரூபா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரூபா அப்படி போனதுக்கு அப்புறம் ரூபாவோட நடவடிக்கை பார்த்து காந்தம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்தது. என்னடா அந்த பொண்ணு அந்த மாதிரி நடந்துக்கிறா? அத்தை மாமான்னு கொஞ்சம் கூட பார்க்க மாட்டாளா? யாருகிட்ட எப்படி பேசணும்னு கூட உன் பொண்டாட்டிக்கு தெரியாதா? அம்மா, இப்போ அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லம்மா, எல்லாமே அப்புறமா பேசிக்கலாம். இப்படி காந்தம்மா சிவையா அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் சின்ன மருமகளான ரூபாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ரூபா இருட்டான பின்ன வீட்டுக்கு வந்தா. வரும்போதே ஃபுட் ஆர்டர் பண்ணி எல்லா ஃபுட்ட வர வச்சா. இப்படி எல்லாருமே உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. என்னம்மா உடனுக்குடனே இவ்ளோ சாப்பாடு இங்க எப்படி வந்துச்சு? அத்தை, ஆர்டர் பண்ணா வந்துரும், உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. இங்க பாருமா, எங்களால இவ்ளோ சாப்பிட முடியாது, எல்லாமே மிச்சமாயிடும் போல. மாமா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் மிச்சம் இருந்தா அத குப்பை தொட்டியில போடலாம், தேவையான அளவுக்கு சாப்பிடுங்க. இப்படி வேஸ்ட் ஆயிடும்னு புருஷன் பொண்டாட்டி முடியலனாலும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ராமுவும் ரூபாவும் சாப்பிடும்போது எதுவுமே பேசாம மௌனமா இருந்தாங்க. அட என்னங்கடா நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடும்போது கூட எதுவுமே பேசாம சாப்பிடுறீங்க? நாங்க இருக்கோன்னு உங்களுக்கு வெக்கமா இருக்கா? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, இவ எப்பவுமே இப்படிதான் சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லுவா. எப்பவுமே நீங்க ரெண்டு பேரும் இப்படிதான் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவீங்களா? நிறைய காசு செலவாகும்ல. காசை பத்தியெல்லாம் என்ன மாமா கவலை, ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம், இன்னைக்கு போனா நாளைக்கு காசு வரப்போகுது. ரூபா இப்படி பேசுறது பார்த்து மனசுக்குள்ளேயே காந்தம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு, அப்பா ராமு, அடிக்கடிக்கு வீட்டுக்கு வாப்பா, வருஷத்துல ஒரு தடவையாச்சு அப்பா அம்மாவை வந்து பார்த்துட்டு போலாம்ல, எப்படி இருக்கேன்னு கேட்கலாம்ல. நாங்களும் அதுக்கு தாமா யோசிக்கிறோம், ஆனா லீவே கிடைக்க மாட்டேங்குது. நாளைக்கு நாங்க செத்துட்டாச்சு வருவீங்களா, இல்ல அன்னிக்கும் லீவு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வராம போயிடுவீங்களா? இங்க பாருங்கப்பா, நீங்க ஒன்னும் சின்ன பசங்க கிடையாது, தோளுக்கு மேல வளர்ந்த பசங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க. நீங்க ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம எங்கிருந்து வந்திருக்கோம், எப்படி இருக்கணும்னு எல்லாமே யோசிக்கணும். இப்படி சிவையா சொன்ன உடனே ராமு தலை குனிஞ்சு உக்காந்தான். காந்தம்மாவை கூட்டிக்கிட்டு சிவையா அங்கிருந்து கிளம்பி போனாரு. காந்தம்மா பசங்களை பார்த்த சந்தோஷத்துல இருந்தாங்க. ஆனா பசங்க நம்மள பாரமா நினைக்கிறாங்களே அப்படின்னு சிவையா யோசிச்சாரு. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கை கை ஜோடிச்சுக்கிட்டு சந்தோஷமா போனாங்க. ஸ்ரீபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ரமாதேவி அப்படிங்கிற பணக்காரங்க இருந்தாங்க. அவங்களுக்கு பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்கல. ரமாதேவிக்கு ஒரு பையன் இருந்தா, அவன் பேரு கிரண். ஒரு நாள் கிரண் அவனோட அம்மா கிட்ட, அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். என்ன விஷயம் சொல்லுப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அம்மா, நானு திவ்யா அப்படிங்கிற ஒரு பொண்ண காதலிக்கிறேன், அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பாக்குறேன்.
என்ன சொல்ற கிரண்? திவ்யான்னு ஒரு பொண்ணா? அவ நம்ம ஸ்டேட்டஸுக்கு தகுதியானவளா? அம்மா, திவ்யா ரொம்ப நல்ல பொண்ணு. அவ நல்ல குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு. யார் அந்த திவ்யா? அவங்க வீடு எங்க இருக்கு? அவங்களுக்கு நம்மள மாதிரியே சொத்தெல்லாம் இருக்கா? அம்மா, கல்யாணம் அப்படின்னா சொத்தை பார்த்து செஞ்சுக்கிறது இல்ல, மனுஷனோட மனசு பார்த்து செஞ்சுக்கிறது. எனக்கு மனசு பார்த்தெல்லாம் கல்யாணத்தை செஞ்சு வைக்க முடியாது. நாலு பேரு முன்னாடி கௌரவமா இருக்கணும் அப்படின்னா நாலு காசு கையில இருந்தாதான் அது நடக்கும். அம்மா, திவ்யாவை பார்த்தா உங்களுக்கும் கண்டிப்பா பிடிக்கும். அதெல்லாம் முடியாதுடா. நானு நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பாத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணை தான் நீனு கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கல. ரமாதேவி இப்படி அடம் புடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால கிரணுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அம்மாவை ஒத்துக்க வைக்கவே முடியல. இப்படி அவங்க அம்மாவோட சம்மதம் இல்லாம திவ்யாவை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். அம்மா, நான் திவ்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எவ்வளோ தைரியம்டா உனக்கு! என் பேச்ச கேட்காம என் பேச்ச மீறி இந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கியா? உனக்கு ரொம்ப தைரியம் ஆயிடுச்சுடா. அத்தை, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சு ஏத்துக்குங்க. ஏய், இங்க பாரு, இது என்னோட வீடு. என்னையும் என் புள்ளையும் நாசமாக்கணும்னு வந்தவ நீ. அம்மா, தயவு செஞ்சு அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. திவ்யா ரொம்ப நல்ல பொண்ணு. அவளுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் எல்லாம் இல்ல. வாய மூடுறா. நீ உண்மையிலேயே எனக்கு பிறந்தவனாடா? அம்மா இவ்ளோ தூரம் சொல்லி கூட அந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்க. அவ இனிமே இந்த வீட்ல இருக்கவே கூடாது. மரியாதையா இப்பவே அவளை கூட்டிக்கிட்டு வெளியே போடா. அத்தை, இந்த வீட்ல நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செஞ்சுக்கிட்டு நான் ஒரு ஓரத்துல இருந்துடுறேன். தயவு செஞ்சு என்ன மருமகளா ஏத்துக்குங்க அத்தை. என் வீட்டு மருமக நீயா? இந்த வீட்ல உன்னை மருமகளா நான் என்னைக்கும் ஏத்துக்க மாட்டேன். இந்த வீட்டு வேலைக்காரியா இந்த வீட்ல இருக்கிறேன்னா சொல்லு, நான் உன்னை ஏத்துக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த வீட்ல எல்லா வேலையும் நீதான் செஞ்சுக்கிட்டு ஒரு வேலைக்காரியா வாழணும். அப்படி சொன்ன உடனே திவ்யாவும் ஒத்துக்கிட்டு வீட்ல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு வேலைக்காரியா தான் இருந்தா. ஒரு மருமகளா திவ்யாவை ஏத்துக்கவே இல்ல. கோவம் வந்தப்ப எல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி திவ்யாவை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. என்ன இன்னும் டிஃபன் செஞ்சு முடியலையா? டைம் எவ்வளவு ஆயிடுச்சு? இவ்வளவு நேரம் ஆனாலும் டிஃபன் செய்யவே மாட்டேங்கிற. நீ கரெக்டா வேலை செஞ்சா செய், இல்லைன்னா வேற வேலைக்காரிய கொண்டு வரேன். ஆ, இப்பவே ரெடி ஆகுது சாப்பாடு, சீக்கிரமா குடுக்கறேன். உனக்கு இந்த வீட்ல வேலைக்காரியா வேலை செய்யணும்னு எண்ணமே இல்லைன்னு தெரியுது. இதுக்கு முன்னாடி என் வீட்ல வேலை செஞ்சவ உன்னை விட சுறுசுறுப்பா எவ்வளவு சீக்கிரம் வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா தெரியுமா? உன் பொண்டாட்டி இந்த வீட்ல சரியா வேலையே செய்ய மாட்டேங்கிறா. பேருக்கு மட்டும்தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்க. அவ சரியான பொண்ணே கிடையாது. அம்மா, திவ்யா எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்காம எல்லா வேலையும் செய்யறாதானே. அது அவளுக்கு ரெஸ்ட் வேணுமா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து மகாராணி மாதிரி இந்த வீட்ல உக்காந்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாளா? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டியிருக்கேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்திருக்கேன்னு ஏன் உனக்கு தெரியாதாடா? அம்மா, என்னடா அம்மா என்னையே எகுத்து பேசுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? உன் பொண்டாட்டிக்கு வரைஞ்சு கட்டிக்கிட்டு வர, நீ சரியானவனா இருந்தா உன் பொண்டாட்டிக்கிட்ட வீட்டு வேலைய சரியா செய்ய சொல்றான். இல்லனா எல்லா வேலையும் எப்படி செய்ய வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த வார்த்தையெல்லாம் திவ்யா கேட்டுக்கிட்டு மனசுக்குள்ளேயே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தா. அவளுக்கு கிரண் தவிர வேற யாருமே இருக்கல. கிரண் அவங்க அம்மா பேசுறத பார்த்து கவலைப்படுவானே தவிர அவங்க அம்மா கிட்ட மாற்றத்தை கொண்டு வர அவனால முடியல. கொஞ்ச நாள்லயே கிரணுக்கு ஒரு ட்ரைனிங் இருந்துச்சு. திவ்யா, எனக்கு ட்ரைனிங்குக்கு போயே ஆகணும். கொஞ்ச நாள் வரைக்கும் நான் வீட்ல இருக்க மாட்டேன். நீ தைரியமா இரு. அம்மா கிட்ட எதனா பிரச்சனையா இருந்தா எனக்கு கால் பண்ணு. ஏங்க, நீங்க இல்லாம நான் எப்படிங்க இருக்கிறது? எனக்கு பயமா இருக்கு. திவ்யா, கவலைப்படாத திவ்யா, நான் கூடிய சீக்கிரமே வந்துடுறேன். நீ பயப்படாம அம்மா கூட தைரியமா இரு. கிரண், நேரம் ஆயிடுச்சுடா. எவ்வளவு நேரம் தான் உன் பொண்டாட்டி கூட கொஞ்சிக்கிட்டு இருப்ப? சீக்கிரமா கிளம்ப மாட்டியா? இதோ வரேம்மா. நீ என்னையும் பாத்துக்கணும், இந்த வீட்டையும் பாத்துக்கணும். இப்படி கிரண் கேம்புக்கு கிளம்பி போயிட்டான். கிரண் கேம்புக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் அவ பிரெக்னென்ட் ஆனா. இந்த விஷயம் ரமாதேவிக்கு தெரிஞ்சாலும் அவளுக்குள்ள எந்த ஒரு மாற்றமும் இருக்கல. என்னடி, நீ மாசமா இருக்கிறியா? அது உண்மைதானா? எப்பவோ என்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் இப்பதான் வெளியே தெரிஞ்சிருக்கு. ஆமா அத்தை. ஓஹோ, பரவாயில்ல, அதுக்குள்ள வாரிசு கொண்டு வர பாத்தியா? சரி சரி, நீ கர்ப்பமா இருக்கேன்னு உங்ககிட்ட எந்த வேலையும் செய்ய வச்சுக்க மாட்டேன்னு யோசிக்காத. எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். நீ இந்த வீட்டுக்கு கேவலம் ஒரு வேலைக்காரி தான். அத்தை, எனக்கு யானோ ஒரு மாதிரி மயக்கமா வர மாதிரி இருக்கு. எல்லா வேலையும் என்னால செய்ய முடியல. கொஞ்சம் வீட்டு வேலையை வெளியில இருந்து யாராவது வந்து செஞ்சு கொடுப்பாங்களா? என்னது, வேலைக்காரங்களை வெளியில இருந்து கொண்டு வந்து வேலை செய்ய வைக்கணுமா? நீ இந்த வீட்டு வேலைக்காரி, நீ இருக்கும்போது நான் எதுக்கு வெளியில இருந்து ஆளை கொண்டு வந்து வேலை செய்ய வைக்கணும்? மறுபடியும் இன்னொரு வேலைக்காரங்க வந்து வேலை செஞ்சா நான் காசு கொடுக்கணும்ல. உனக்கு காசு தேவைன்னா வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வெளியே போய் வேலை செஞ்சுக்கோ. இப்படி இருக்கும்போது ரமாதேவிக்கு ஒரு நாள் உடம்புக்கு முடியாம போச்சு. அப்போ திவ்யா பக்கத்துல இருந்து அவளோட அத்தைய நல்லா பாத்துக்கிட்டா. அத்தை, ஜுரம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கா? ஆ, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. சரி, நீ எதுக்கு இங்க உட்காந்துருக்க? நீ போய் ரெஸ்ட் எடு. உனக்கும் உடம்புக்கு முடியலல்ல. அத்தை, உங்களுக்கு முடியாதப்போ நான் எப்படி அத்தை போய் ஓய்வு எடுக்கிறது? பரவாயில்ல அத்தை, உங்களுக்கு முடியலன்னா உங்களை நான் தானே பாத்துக்கணும். நீ மாசமா இருக்கிறல்லம்மா, உனக்கு கஷ்டம் ஆகக்கூடாதுல்ல. இதுல எனக்கு என்னத்த கஷ்டமா இருக்கு? என் மாமியாருக்கு நான் செய்யறது என்னோட பாக்கியம் இல்லையா? நீங்க கவலைப்படாம ரெஸ்ட் எடுங்க. ஏமா, நான் உனக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்கேன், எவ்வளோ கொடுமைப்படுத்திருக்கேன். அப்படி இருந்தாலும் நான் நல்லா இருக்கணும்னு என்ன பக்கத்துல இருந்து எவ்வளவு பத்திரமா பாத்துக்கிறேன். அத்தை, நீங்க சரியானதுக்கு அப்புறம் இத பத்தி எல்லாம் யோசிக்கலாம். இப்ப நீங்க ரெஸ்ட் எடுங்க.
திவ்யா, நீ எவ்வளவு நல்ல பொண்ணுமா. நான் உனக்கு எவ்வளோ கொடுமை கொடுத்துருக்கேன். ஆனா நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காம என்ன பத்திரமா பாத்துக்கிற. நான் உனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன். அத்தை, நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. நான் உங்க பக்கத்துலயே இருக்கிறேன். நீங்க கவலைப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு உடம்புக்கு முடியல, நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் ரமாதேவி கிட்ட திவ்யா, அத்தை இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்போ பரவாயில்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். நான் உனக்கு எவ்வளோ கொடுமை கொடுத்துருக்கேன், உன்னை வேலைக்காரியா பார்த்துருக்கேன். ஆனா நீ என்ன நல்லா பாத்துக்கிட்ட. நீ மாசமா இருக்கிறன்னு கூட யோசிக்காம உன்னை வேலைக்காரி மாதிரி வேலை வாங்குன. அத்தை, நீங்க என்னோட அம்மா மாதிரி. அம்மாவுக்கு சேவை பண்றது எந்த பொண்ணுக்காவது கஷ்டமா இருக்குமா? நீங்க கவலைப்படாதீங்க. இல்ல திவ்யா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். நீ என் பையனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வீட்டு மருமகளா இந்த வீட்டுக்கு வந்த. ஆனா நான் உன்னை மருமகளா ஏத்துக்காம ஒரு வேலைக்காரி மாதிரி என் வீட்டுல எல்லா வேலையும் செய்ய வச்சேன் அப்படின்னு அவளோட தப்ப ஒத்துக்கிட்டு கவலைப்பட்டா. கிரண் கேம்புக்கு போய் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல நடந்த மாற்றத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். திவ்யா, என்ன நடந்துச்சு இந்த வீட்ல? இந்த வீட்ல பெரிய மாற்றம் வந்த மாதிரி இருக்கு. நான் கண்டது கனவா நெனவா? வாங்க கிரண், நல்லபடியா திரும்பி வந்துட்டீங்களா? வாப்பா கிரண், உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். உன்னோட திவ்யா என்ன மாத்திட்டா. திவ்யா, உண்மையிலேயே என்ன நடந்தது? கிரண், நீங்க போனதுக்கு அப்புறம் அத்தைக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. நான் பக்கத்துல இருந்தே பாத்துக்கிட்டேன். அத்தைக்குள்ள மாற்றம் வந்தது. அம்மா, என்னோட கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. நான் சின்ன வயசுல இருந்து இருக்கும் போதுல இருந்து நீங்க இவ்ளோ சந்தோஷமா பேசுனத நான் பார்த்ததே இல்ல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாண்டா கிரண், நான் பணம் மட்டும் தான் வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உன் பொண்டாட்டி திவ்யா எனக்குள்ள பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட்டா. திவ்யா மாசமா இருக்கான்னு கூட தெரிஞ்சு அவளை ஒரு வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் செய்ய வச்சேன். இருந்தாலும் அவ அவளோட சொந்த அம்மா மாதிரி என்ன பத்திரமா பாத்துக்கிட்டா. நான் செஞ்சது தப்புதான். திவ்யா, எங்க அம்மாவை நீ மாத்திட்ட. நான் உண்மையிலேயே என்னோட கடமையை தான் செஞ்சேன். இல்லம்மா திவ்யா, எனக்குள்ள நீ மாற்றத்தை கொண்டு வந்திருக்க. இனிமே இந்த வீட்டுக்கு நீதான் மகாராணி. இனிமே நீ எந்த வேலையும் செய்யறது வேண்டாம். இந்த வீட்ல எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன். நம்ம வீட்டுக்கு இனிமே ஒரு புது சொந்தம் வரப்போகுது. ஆமாமா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த மாதிரி மருமக என் வாழ்க்கையில வந்ததுனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். அன்னையில இருந்து ரமாதேவி அவங்களோட மருமகளை ஒரு பொண்ணு மாதிரி ரொம்ப பத்திரமா ரொம்ப பாசமா பாத்துக்கிட்டாங்க. கிஷ மாதிரி பாத்துக்கிட்டாங்க. எல்லா வேலையும் அவங்களே கூட இருந்து செஞ்சாங்க. திவ்யாவோட நலனை பத்தி அடிக்கடிக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. திவ்யாக்கு பிடிச்ச சமையல் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க.